இங்க ஒரு பொண்ணு அவ வீட்டுக்கு வரா. அப்ப அவ வீட்டுக்கு வெளியில ஒரு வித்தியாசமான பாக்ஸ் இருக்கு. இவ அதை யார் வச்சாங்கன்னு தெரியாம அதை எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வர்றா. அதை அப்படியே டேபிள்ல வச்சுட்டு இவ டிராயிங் பண்ண ஆரம்பிச்சிடுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு இவ அந்த பாக்ஸை பார்த்ததும் அதுக்குள்ள என்ன இருக்குன்னு அதை ஓபன் பண்ணி பாக்குறா. அதுக்குள்ள எதுவுமே இல்ல. இவ அங்க உள்ள ஒரு மார்க்கர் எடுத்து அந்த பெட்டிக்குள்ள வச்சிடுறா. அதை மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அதை திறந்து பாக்குறா. இப்ப அதுக்குள்ள ஒரு புது மொபைல் இருக்கு. இவ அந்த மொபைலை சந்தோஷமா எடுக்கிறா. அப்ப அவ வீட்டுல மாட்டியிருந்த போட்டோஸ்ல இருந்து ஒரு போட்டோ அழிஞ்சு போயிருது. இவ அதை கவனிக்காம அந்த போன் எடுத்துடுறா. அப்புறம் திரும்பவும் அதுக்குள்ள கொஞ்சம் ஸ்கெட்சை போட்டு மூடி வைக்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அதை திறந்து பார்க்க இப்ப அதுக்குள்ள ஒரு கேமரா இருக்கு. அந்த கேமராவையும் சந்தோஷமா எடுக்கிறா. அப்ப இவ வீட்டுல உள்ள இன்னொரு போட்டோவும் மறைஞ்சிருது. அடுத்து எதை உள்ள வைக்கலாம்னு யோசிக்க அப்ப அவ கையில இருக்கிற மோதிரத்தை பாக்குறா. மோதிரத்தையும் கழட்டி அந்த பெட்டிக்குள்ள மூடி வச்சிடுறா. இப்ப அதை திறந்து பார்த்தா அதுல லாட்டரி டிக்கெட்ல எந்த நம்பர்லாம் ஜெயிக்கும்னு எழுதியிருக்கு. இவ அதை எடுத்து வெளியில வச்சுட்டு அப்புறம் உள்ள என்ன வைக்கலாம்னு தேட அங்க இவளோட பழைய போட்டோஸ் இருக்கிறத பாக்குறா. இவ அந்த போட்டோவையும் எடுத்து உள்ள வச்சுட்டு மூடிடுறா. இவ அதை மூடினதும் இவளோட கழுத்தை யாரோ நெரிக்கிற மாதிரி தோணுது. உடனே அந்த பெட்டி திறக்க பாக்குறா. பட் இவளால அது முடியல. கொஞ்ச நேரத்துல அவ இறந்துடுறா. இவ வீட்டுல வச்சிருந்த போட்டோவெல்லாம் அழிஞ்ச மாதிரி இப்ப இவளோட போட்டோ உள்ள வச்சதால இவளும் இறந்துடுறா.